ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன், சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். இதே காலகட்டத்துல குருவோட வீட்டுல இருந்து சுக்கிரன் உச்ச பலம் 200% பலன் அளிக்கக்கூடிய அவையில பாத்தீங்கன்னா உச்ச பலத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குரு அப்படிங்கிறவரோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்து பலனளிக்கக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது, அது மட்டும் இல்லாம ஸ்தான பலன்கள் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்குது. குரு பாத்தீங்கன்னா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி பாத்தீங்கன்னா சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பான அமைப்பை பெற்றுள்ளார். அப்ப இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும், குடும்ப வாழ்க்கை உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்களோட பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியா வீடியோவை உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காலச்சக்கரத்தின் 7வது ராசியான துலாம் ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப விரிவா தெளிவா நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில பார்க்கையில பார்த்தோம்னா இந்த துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி பயணம் செய்யக்கூடியவர்கள். எந்த இடத்துலையும் எப்பேற்பட்ட இடத்துலையும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துலாம் ராசி அப்படின்னா அந்த நியாயத்தையும் நீதியையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. சரி, ஓகே. இவங்களுக்கு இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது, என்ன விதமான மாற்றங்களை இவங்க சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப சுக்கிரன் பாத்தீங்கன்னா 2 மாதங்கள் நல்ல உச்ச நிலையில இருப்பார். அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி பரிவர்த்தனை வேற செய்யறாரு. அப்ப இந்த மாதிரி அமைப்பு என்னத்தை கொடுக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனே பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். இப்ப சுக்கிரன் 8ஆம் இடத்துல 8க்குரியவராகவும் அவர் இருக்கிறார். அவரே 6ஆம் இடத்துல போய் உச்ச நிலையில இருக்கையில இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை, வருமானம், தொழில், வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதுவரையும் வேலை தேடி வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல அப்படிங்கிற அமைப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உறுதியா வேலை உண்டு. துலாம் ராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே வேலை உறுதியாக உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம். தொழில் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா உறுதியா தொழில் சார்ந்த விஷயமும் நல்லா தான் இருக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப தொழில் ரீதியாக பயணம் போகலாம், வியாபாரம் ரீதியாக பயணம் சார்ந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ஒப்பந்தம் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு. அப்ப வியாபாரம் அவத்துக்கு உடைய 3 குரு பகவான் அவரு 8ல இருந்து 6ல பரிவர்த்தனை செய்யறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கமிஷன் தொழில் வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப திடீர் அதிர்ஷ்டகரமா நடக்க போகுது. அப்ப வேலை, தொழில், வருமானம், வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது, அதுல எந்த குறையும் இல்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நீங்க பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராசி இப்ப வந்து துலாம் ராசி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்ப உங்களுடைய லக்கணம் என்ன, பிறந்தப்ப நீங்க என்ன லக்கண புள்ளியில பிறந்தீங்க, உங்களுக்கு என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு இருக்கு, இந்த காலகட்டத்துல எது சார்ந்து நீங்க இயங்குனா உங்களுக்கு லாபகரமா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில நீங்க எடுத்து பார்த்துக்கணும். தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நம்மளுடைய பலன்களை பாருங்க, ரொம்ப அற்புதமா நீங்க அந்த ரூட்ல பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுல துலாம் ராசிக்கு என்ன ஒரு விஷயம்னா, துலாம் ராசிநாதன் பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்ச பலத்துல 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரி, வம்பு, வழக்கு, பகை சார்ந்த விஷயங்கள் அனைத்துலையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்குது. ஏற்கனவே ஒரு நமக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு இல்லை ஏதேனும் சிக்கல்கள் இருக்குன்னா அந்த காலகட்டத்துல அதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது உறுதியா உண்டு, தீர்வு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம தான் பலமா இருக்கோம், நம்ம தான் பலமா இருக்கிறோம், நல்ல உச்ச பலத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்ப உச்ச பலத்துல நம்ம இருக்கிறோம். ஆனா எங்க இருக்கிறோம் அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்கிறோம். கடன் வாங்குற இடம், கடனை அடைக்கிற இடம், வேலை சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். அப்ப நமக்கு எவ்வளவுதான் போட்டி, பொறாமைகள், எதிர்ப்புகள் இருந்தாலும் ஜெயிக்க போறது நம்ம தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்க, இந்த காலகட்டத்துல ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கிறது துலாம் ராசிக்கு உண்டுங்க. ஏன்னா குரு, அதாவது குரு அப்படிங்கிறவரு பெரும்பொருளுக்கு சொந்தக்காரர், திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் சுக்கிரன். அப்ப குரு சுக்கிரன் பொன் பொருள் சம்பந்தப்பட்ட அதிபதிகளா இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் இருவருமே பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யறதுனால திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படுது. ஒரு பதவி உயர்வு, வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்க புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா வியாபாரம் சார்ந்த விஷயத்துல திடீர்னு ஒரு நல்ல வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சூப்பரா நடக்கிறது. அப்ப ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உருவாகுது. அடுத்து குழந்தைகள், இளைஞர்கள், பள்ளி சார்ந்து கல்லூரி சார்ந்து இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கலாம் ஒண்ணு. அடுத்து விளையாட்டுத்துறையில இருக்கவங்க உறுதியா ஜெயிக்கலாம். ஜெயிக்க போறது நம்ம தான், உறுதியா ஜெயிக்கலாம். நீண்ட நாளா நம்ம விளையாட்டுத்துறையில் இருக்கோம், ஒன்றும் சாதிக்க முடியலையே அப்படின்னு இருக்கவங்க ஜெயிக்கலாம். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கையில விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த 6, 8 அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுப்பாங்க. அதே நேரத்துல சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அருமையான பார்வை விழுந்திருக்கு. நீண்ட நாள் வெளிநாடு போகணும், வெளிநாடு சுற்றுலா போகணும், அடுத்து வெளி இடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா தாராளமா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போயிட்டு வரலாம். குழந்தைகளோட கல்விக்காக வெளிநாடு போறது, வேலைக்காக வெளிநாடு போறது, தொழில் சம்பந்தப்பட்டு பயணத்தால் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதுல எந்த குறையும் இல்லை. பல்வேறு விதமான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது, நல்ல சப்போர்ட் கிடைக்குது. இப்ப எந்த பக்கம் பார்த்தாலும் சப்போர்ட் நல்லா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த குழப்பமான மனநிலை மாறி ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உறுதியா உருவாகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான பாதை, தெளிவான ரூட்டை இந்த காலகட்டத்தில் நீங்க ரூட்டை பிடிச்சி உங்களோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றத்திற்கான பாதையை நீங்க தாராளமா தொடங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு உருவாகியிருக்கு. பெருங்கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா உங்களோட எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கான கடனை வாங்கிக்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு பெரிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், ஏன்னா ராகுவோட குரு பரிவர்த்தனை, ராகுவோட சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறதுனால பெரிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பு தோணும். பல்கா ஒரு கடனை வாங்கி ஒரு தொழில முதலீடை போட்டு அப்புறம் அதுல வர்ற லாபத்தை எடுத்து இங்க கட்டிடலாம், சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற கற்பனையெல்லாம் இல்லாம உங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு கடனை வாங்குறது தான் பெட்டர். அடுத்து பாருங்க, நோய்க்கான தீர்வுகள் கிடைக்கும். இன்னொன்று மெடிக்கல் செக்கப்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்க உங்க ஹெல்த்துக்கு பண்ணிக்குவீங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறத நீங்களே கொடுத்துக்குவீங்க. ஏன்னா உடல் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறது நல்லது, இந்த காலகட்டத்துல நல்லது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளவுதான். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பிளஸ் உபகாரகன் ராகுவோடு சேர்ந்து இணைவு பெறையில என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் எண்டு வரையுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்ச பலத்துல இருக்க போறாரு. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கானது, பயன்படுத்திக்கங்க. கூடுதல் தகவல் எதுவும் உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில, லக்கண அடிப்படையில உங்க ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்க முழுமையா உங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார பலன்களோடு ஒப்பிட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்வையும் நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்து பாருங்க, முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம்னாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமான ஒரு குணம் இருக்கும். ஆனா சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கல்வி கேள்வி ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நமக்கு உண்டு. ஆமா, என்ன கொஞ்சம் வீரம் காரமா பேச்சு அப்படிங்கிறது உண்டு. நம்பி வந்தவரை உறுதியாக அவங்க நம்பின என்ன விஷயத்துக்காக அவங்க நம்பி வராங்களோ அதை உறுதியா செய்யக்கூடிய மனோபாவம் உடையவர். சரி, இவருக்கு எப்படி இருக்கு இப்ப அப்படின்னு பார்த்தோம்னா, தனம் சார்ந்த விஷயத்திற்காக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பூர்வீகம், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், பரிகாரங்கள் ஏதேனும் செய்யணும், அல்லது குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா போயிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. ஸோ சூழ்நிலை நல்லா இருக்குது. அதனால தாராளமா அந்த சூழ்நிலையை நீங்க பயன்படுத்திக்கலாம். களத்திரம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து நீங்க அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயர்ந்த எண்ணம், இலக்கு உண்டு. இருந்தாலும் நியாயமா நேர்மையா நடந்துக்குவாங்க. அப்புறம் கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஆனா மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படாதவர்கள் அப்படின்னு சொல்லணும். உங்க பொருளுக்கோ பொன்பொருளுக்கோ ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா கடுமையான உழைப்பாளி, முயற்சி செய்யக்கூடியவர்கள். உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட்டு தாங்க. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, உறுதியா உண்டு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அல்லது இந்த வேலையை விட்டுட்டு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு ஹையர் சேலரியில உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து அதையும் விட்டா உங்களுக்கு வேற என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, உறுதியா ஒரு சுக்கிரனால ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க. பணம், பொருள், செல்வாக்கு, வசதி, பதவி இது அனைத்துலையும் உண்டு. அடுத்து விசாக நட்சத்திரம். நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, அருமையான ஒரு பேச்சாற்றல் உண்டு, எல்லோருக்கும் வழிநடத்தக்கூடியவங்க ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ இவங்களுக்கு ஒரு சாந்தமான குணமுடையவராக இருக்கக்கூடிய இவருக்கு இப்ப என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தை அவர் பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பா பயன்படுத்தலாம். சுக்கிரன் முழு உதவியோட அவருக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்திருக்காரு.
அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில அவர் முழு திறனையும் வெளிப்படுத்தி இந்த காலகட்டத்துல அவர் யார் அப்படிங்கிறத நிரூபணம் செஞ்சு முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை அப்படிங்கிறது சுக்கிரனால் உருவாகியிருக்கு. ராகு உதவி செய்கிறார், குருவும் உதவி செய்கிறார். திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு.